நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சின்னத்தை பறிக்க வேண்டும் என்பதனை திட்டமிட்டு 2024 தேர்தலில் அப்போது இருந்த பாரதிய ஜனதா தலைமையிலான அந்த கூட்டணி வாக்குகளை அதிகமாக காண்பிக்க வேண்டும் என்றால் இந்த சின்னம் இவர்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்றதுனால இரட்டை மெழுகுவத்திலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் விவசாய சின்னம் வருது. விவசாய சின்னத்தையும் இவங்க பறிக்கிறாங்க. பறிப்பதற்கான மெயின் காரணமே இதுதான். ப்ளஸ் திமுகவுக்கு ஆதரவாக வரணும் அப்படின்றனால திமுக அப்பொழுது பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த சதிதான் நாம் தமிழர் சின்னத்தை பறிக்கிறார்கள். நீ சின்னத்தை முடக்கினாலும் எனக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி என்பதை நீ எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு தன்னை நிலைநாட்டி கொண்டார். இந்த ரெண்டு கட்சியும் 2024 தேர்தலுக்கு அப்புறம் இருக்காதுன்னு சொன்னது யாருன்னாக்கா பாரதிய ஜனதாவுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள்.
அண்ணாமலை.
naam tamilar என்ற கட்சியும் இருக்காதுங்கன்னா, அதிமுக என்ற கட்சியும் இருக்காதுங்கன்னா அப்படின்னாரு. கடைசியில் அவர் இல்லாமல் போயிட்டார். நிர்மலா சீதாராமன் சொன்னாங்களா 8% மக்கள் தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க சீமானுக்குன்னு சொன்னாங்களா?
இல்லை.
அப்புறம் அவர் ஓட்டை வாங்கிட்டாருங்க, மக்களோட அங்கீகாரத்தை வாங்கிட்டாரு, சின்னத்தை வாங்கினாரு. உனக்கு என்ன, உனக்கு ஏன்பா எரியுது? ஸோ இதுதான் அந்த பின்னணி. இதில் அது பறிக்கப்பட்டது சூழ்ச்சி. சின்னம் பறிக்கப்பட்டது என்பது சூழ்ச்சி. அப்படி சின்னம் பறிக்கப்பட்டு அதுவும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு தேசிய முகமில்லாத ஒரு சீமானுக்கு அந்த வாக்குகள் பெற்றது என்பது மிகப்பெரிய வெற்றி. அது வேறு ஒரு சின்னத்திலும் அவர் நிரூபித்து விட்ட பின்னர் அவங்களுக்கு மாநில கட்சின்ற அந்தஸ்து வந்துடுறது. மாநில கட்சின்ற அந்தஸ்து வந்துட்டா ஆட்டோமேட்டிக்காக அந்த சின்னம் திரும்பி வரதானே செய்யும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு பாருங்க, அது பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது சாதாரணமான இது. ஆனால் அவர் கட்சியை கொண்டு போய் சேர்க்கறது இருக்கு இல்லையா, அதாவது அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய டிஜிட்டல் மீடியாவில் இருக்கட்டும், சோஷியல் மீடியாவில் இருக்கட்டும், இதில் வந்து அவர்கள் வந்து கலை தேர்ந்தவர்கள். இன்னொன்று, சீமான் என்கிற அந்த ஒற்றை முகம் போதும். ஒரு சின்னத்தை ரொம்ப எளிமையாக ஒவ்வொரு வீட்லையும் கொண்டு போய் சேர்த்துருவார். பெரிய விஷயமே கிடையாது அவருக்கு, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
அரசியல் கருட நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு kishore k swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்? சார், நாம் தமிழர் கட்சிக்கு நிரந்தர சின்னமாக ஏர் உழவன் சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் அளிச்சிருக்கு. இது பல்வேறு தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு பெற்றுள்ளது. இந்த நிரந்தர சின்னம் என்பது தேர்தல் களத்தில் நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு சார் சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்கு?
அதாவது இந்த நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்கின்ற அங்கீகாரம் ஒரு சதித்திட்டத்தால் அந்த சின்னம் வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நீங்கள் நிறைய அரசியல் கட்சிகள் எடுத்தீங்கன்னாக்கா வேறு வேறு சின்னங்கள் இருந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா நம்ம காங்கிரஸ் கட்சி எடுத்தீங்கன்னாக்கா எருதும் கன்றும் அப்படின்னு இருந்தது முன்னாடி. அதுக்கப்புறம் அது மாறிடுச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கை சின்னம், இந்திரா காங்கிரஸ் உருவானதுக்கப்புறம் கை சின்னம் அப்படின்னு வந்தது. அப்போவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்னம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு. இந்த சின்னம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்தபொழுது தேர்தல் ஆணையம் சில நடவடிக்கைகள் எடுத்துருக்கு. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையத்துடைய சீர்திருத்தம் அப்படின்றதும் டிஎன் சேஷன் காலத்தில் வந்தது. அப்போ நம்ம நிறைய பார்த்தோம். அதே மாதிரி சின்னத்துக்கான பிரச்சனை அப்படின்றது தமிழ்நாட்டில் எப்பெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிமுக புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவிற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஜே அணி ஜா அணின்னு வரும்பொழுது அந்த சின்னம் முடக்கப்பட்டது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒரு தேர்தலே கூட அவங்க சந்திச்சாங்க. அதாவது சின்னம் இல்லாமல் அவங்க சந்திச்சாங்க ஒரு தேர்தல். அதுக்கப்புறம் நம்ம 92, 93, 93, 94 அந்த காலகட்டங்களில் வைகோ திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்னர் அவர் வந்து இந்த உதயசூரியனுக்கான கோரிக்கையை வைத்தார். அதுக்கப்புறம் அது தேர்தல் ஆணையம் பரிசீலனை பண்ணலன்னு வைங்க. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் சின்னத்துக்கான போராட்டம் என்பது ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு அரசியல் கட்சி முன்னெடுத்து கொண்டே இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சிக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்து, நார்மலாக எப்படி சின்னத்தில் பிரச்சனை வரும்னா கட்சிக்குள்ளே ஒரு பிரச்சனை வரும். கட்சிக்குள்ளே பிரச்சனை வந்து அதனால் சின்னம் மறுக்கப்படலாம். அந்த மாதிரி இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சின்னத்தை பறிக்க வேண்டும் என்பதனை திட்டமிட்டு 2024 தேர்தலில் அப்போது இருந்த பாரதிய ஜனதா தலைமையிலான அந்த கூட்டணி வாக்குகளை அதிகமாக காண்பிக்க வேண்டும் என்றால் இந்த சின்னம் இவர்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்றதுனால இரட்டை மெழுகுவத்திலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் விவசாய சின்னம் வருது. விவசாய சின்னத்தையும் இவங்க பறிக்கிறாங்க. பறிப்பதற்கான மெயின் காரணமே இதுதான். ப்ளஸ் திமுகவுக்கு ஆதரவாக வரணும் அப்படின்றனால திமுக அப்பொழுது பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த சதிதான் நாம் தமிழர் சின்னத்தை பறிக்கிறார்கள். இது அந்த விவசாய சின்னம் பறிக்கப்பட்டது.
கரும்பு விவசாய சின்னம்.
பறிக்கப்பட்டு அவங்க அப்புறம் உடனே பரவாயில்ல ஒளிபெருக்கின்னு நாங்கள் வரோம்னாங்க. ஒளிபெருக்கியில் போனாங்க, மக்கள் மத்தியில் போனாங்க. அதே 8% இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் கூடுதலான வாக்குகளை தான் அவர்கள் பெற்றார்கள். அதுவும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு தேசிய முகமில்லாத ஒரு சீமானுக்கு அந்த வாக்குகள் பெற்றதுன்றது மிகப்பெரிய வெற்றி அது. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சாதி கட்சி தலைவர்களை வந்து தன்னுடைய சின்னத்தில் போட்டியிட வைத்து இன்னொருத்தருடைய சின்னத்தை வந்து பாதிக்க செய்து திமுகவை அப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக அப்பொழுதைய பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை உழைத்தார். தேர்தல் ஆணையத்தை கூட இவர்கள் நிர்பந்திக்கக்கூடிய அளவுக்கு சென்றார்கள். இப்படியெல்லாம் செய்தால் ஒன்று திமுக அங்கே ஜெயிச்சிரும், ரெண்டாவது அந்த ரெண்டாவது இடத்துக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வந்துடும் அப்படின்னு கணக்கு போட்டாங்க. அந்த கணக்கு எடுபடலை. ரெண்டு பேர் அதை முறியடித்தார்கள். இரண்டு தமிழர்கள் அதை முறியடித்தார்கள். ஒன்று எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவுடைய வாக்கு வங்கி அப்படின்றது விவிஐபி கேண்டிடேட் யாரையும் போடாமல், தேசிய முகமும் அவர் கிடையாது. அப்படி இல்லாமலேயே அவர் 23% எடுத்து காமிச்சிட்டார். பாருங்க, நான் தான் இங்கே வந்து எதிர்கட்சினா நான் தான் அப்படின்றத அவர் நிரூபித்து விட்டார். அதே மாதிரி நீ சின்னத்தை முடக்கினாலும் எனக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி என்பதை நீ எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு தன்னை நிலைநாட்டி கொண்டார். இந்த ரெண்டு கட்சியும் 2024 தேர்தலுக்கு அப்புறம் இருக்காதுன்னு சொன்னது யாருன்னாக்கா பாரதிய ஜனதாவுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள்.
அண்ணாமலை.
naam tamilar என்ற கட்சியும் இருக்காதுங்கன்னா, அதிமுக என்ற கட்சியும் இருக்காதுங்கன்னா அப்படின்னாரு. கடைசியில் அவர் இல்லாமல் போயிட்டார்.
சரியா? ஸோ இதுதான் அந்த பின்னணி. இதில் அது பறிக்கப்பட்டது சூழ்ச்சி. சின்னம் பறிக்கப்பட்டது என்பது சூழ்ச்சி. அப்படி சின்னம் பறிக்கப்பட்டு வேறு ஒரு சின்னத்திலும் அவர் நிரூபித்து விட்ட பின்னர் அவங்களுக்கு மாநில கட்சின்ற அந்தஸ்து வந்துடுது. மாநில கட்சின்ற அந்தஸ்து வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக அந்த சின்னம் திரும்பி வரதானே செய்யும். இவங்க எந்த லெட்டர் பேடு கட்சியை வந்து வைத்து அந்த சின்னத்தை பறித்தார்களோ, அவங்க ஏதோ ஒரு தெலுங்கு பின்னணி கொண்ட ஒரு கட்சின்னு நினைக்கிறேன். அந்த கட்சி பார்த்தீங்கன்னாக்கா நெருங்கிய தொடர்பில் இருக்காங்க. யார்? திமுகவோட.
ஒரு கார்லேயே திமுகவோட அந்த ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது.
திமுக தான் இருக்குது. திமுகவோட நெருங்கிய தொடர்பில் இருக்காங்க. பாரதிய ஜனதாவோட அண்ணாமலையுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார்கள். அப்போது இந்த சதியெல்லாம் முறியடித்து naam tamilar katchi மக்கள், ஏங்க நீங்கள் என்னதான் சதித்திட்டம் போட்டாலும், நீ ப்ரெஸ் மீட்லேயே கட்சி நடத்தினாலும், நீ விளம்பரம் கொடுத்தாலும், நீ வந்து பணத்தை வந்து வாரி இறைத்து மீடியா உன் கையில் வச்சுருந்தாலும், மத்திய அரசாங்கத்தையே உன் கையில் வச்சுருந்தாலும் கூட, மக்களுடைய ஆதரவு அப்படின்றத வந்து நீ வந்து விலை கொடுத்து எல்லா நேரமும் வாங்க முடியாது. அப்போ அந்த இடத்துல மக்களுடைய உணர்வு இருக்குது பாருங்க, அது வந்து இதையெல்லாம் கடந்து சிந்திக்கக்கூடிய திறன் படைத்தது. பணம் கொடுத்தா வாங்கி வச்சுப்பாங்க, அது அவங்களுடைய இயலாமை. அதில் உங்களுக்கு எந்த பெருமையும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அந்த இயலாமையும் கடந்து அவர்களுக்கென்று ஒரு வைராகியம் இருக்கிறது. அந்த வைராகியத்தின் வெளிப்பாடு தான் naam tamilar கட்சிக்கு கிடைத்த அங்கீகாரம். இது நாடாளுமன்ற தேர்தலில் அங்கீகாரம்.
மாநில கட்சி அந்தஸ்து.
அந்த அங்கீகாரத்தின் அடிப்படையில் இன்றைக்கி திருப்பி அந்த உரிமையை மீட்டு எடுத்திருக்கிறார்கள். இதில் உண்மையிலேயே பாராட்ட வேண்டியது அந்த சட்ட போராட்டத்தை நடத்தி தேர்தல் ஆணையம் வரைக்கும் சென்று அதை மீட்டெடுத்த அந்த குழுவினருக்கு, அதே மாதிரி திரு seeman அவர்களுக்கு.
சார், குறிப்பாக அந்த மைக் சின்னம் தான் நீங்கள் சொன்ன மாதிரி மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற ஒரு சின்னமாக அமைஞ்சிருக்கு.
மூன்றாவது பெரிய கட்சி.
இப்போ அதை தொடர்ந்து திருப்பி மறுபடியும் ஏர் உழவன் சின்னம்னு வரும்போது அடுத்த தேர்தலில் வந்து அதே மாதிரி எளிதாக கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னா இப்போ ஆல்ரெடி முன்னாடி இருந்த அந்த கரும்பு விவசாய சின்னத்தை வந்து போன எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா மைக்கு கீழே பொருத்தி வச்சிருந்ததெல்லாம் வெளியே வந்தது. இப்போ ஏர் விவசாயி மைக் சின்னம் ரெண்டுமே இருக்கும்போது அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா சார்?
உங்களுக்கு கிட்டத்தட்ட 10 மாதம் இருக்குது தேர்தலுக்கு. நீங்கள் அந்த மைக் சின்னமே எப்போ வந்தது?
தேர்தலுக்கு ஒரு வாரம் 2 வாரம் தான் இருக்குது.
ஒரு வாரம் 2 வாரம் முன்னாடி வந்தது. அப்போவே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படிங்கும்போது இதே சேர்க்க முடியாதா? அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சேர்த்துருவாங்க. naam tamilar கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது பாருங்கள், அது பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அது சாதாரணமான இது கிடையாது. அதாவது அவங்களுக்கு வந்து கட்சி கட்டமைப்பு என்பது குறைவாக இருக்கலாம், ஆனால் அவர் கட்சியை கொண்டு போய் சேர்க்கறது இருக்கு இல்லையா? அதாவது அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய டிஜிட்டல் மீடியாவில் இருக்கட்டும், சோஷியல் மீடியாவில் இருக்கட்டும், இதில் வந்து அவர்கள் வந்து கலை தேர்ந்தவர்கள். இன்னொன்று, seeman என்கிற அந்த ஒற்றை முகம் போருமே, ஒரு சின்னத்தை ரொம்ப எளிமையாக ஒவ்வொரு வீட்லையும் கொண்டு போய் சேர்த்துருவார். பெரிய விஷயமே கிடையாது அவருக்கு, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ஆனால் நான் கேட்டது அந்த இது இல்லை சார். இப்போ கரும்பு விவசாயியும் ஏர் உழவும் ஒரே இடத்துல இருக்காங்கன்ற பட்சத்தில் அது ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றா அமைய வாய்ப்பு இருக்குல்ல, வாக்கு பெட்டியில் சொல்கிறேன்.
நாம் தமிழருக்கு வேண்டும் என்று வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் ஒரு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுதே அவர்கள் வீட்டிலிருந்து கிளம்பி வந்து ஒரு வாக்குச்சாவடிக்கு போய் அந்த கடை அந்த அந்த சீட்டை வாங்கி இல்லை குயூவில் நின்று அந்த ஒலிபெருக்கி அப்படின்ற அந்த சின்னம் வந்து 3வது பாக்ஸு 4வது பாக்ஸில் நிறைய தொகுதிகள் இருந்தது. அந்த 4வது பாக்ஸில் இருந்தாலும் அதை தேடி போய் ஓட்டு போடுறாங்க இல்லையா? இப்படி போடக்கூடியவர்கள் எப்படி மாறுவாங்க? எந்த சின்னம் இருந்தால் என்ன, அவங்க அவருக்கு தான் போடுவாங்க.
Okay sir. இதை தொடர்ந்து வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து சீமான் அவர்களை சந்திச்சாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரவுச்சு. எந்த ஒரு ஆதாரமும் அதுக்கு வெளியிடப்படலை. இப்போ இந்த சின்னம் அறிவித்த பிறகு என்ன சொல்றாங்கன்னா, இந்த காரணத்துக்காக தான் சீமான் அவர்கள் வந்து நிர்மலா சீதாராமன் அவரை சந்திச்சாரு சொல்லிட்டு திமுகவோட ஐடி விங்ஸ் ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் பரப்பிட்டு வராங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சரி, இப்போ ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு நீங்கள் நெத்தி காசு வெளியிட்டீங்களே கருணாநிதிக்கு, அதை எதனால் வெளியிட்டீங்க? இடி வழக்கில் ஸ்டாலின் உள்ளே போக போகிறாரு, போகாமல் இருக்கணுன்றதுக்காக வெளியிட்டீங்களா? நான் சொல்கிறேன் உங்களுக்கு, செப்டம்பர் அக்டோபருக்குள்ளே ஸ்டாலின் உள்ளே செல்வது உறுதி. ஸ்டாலின் செல்வார் அல்லது அவருடைய மருமகன் செல்வார். உதவாநிதிக்கு இப்போ ஸ்கெட்சு போட்டிருக்காங்க. இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் உதவாநிதி சரியாக சிக்கலை. என்ன ஸ்டாலினுடைய கிச்சன் கேபினட் சிக்குவது உறுதி, உறுதி, உறுதி. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அவரால் ஏற்கனவே சிக்கி விட்டார்கள். சரியா? இப்போ அந்த பிளாக் ஷீப்னு அந்த சேனல் இருக்குது பாருங்க, அந்த விவகாரத்தில் தான் வந்து உதவாநிதி சிக்கியிருக்காப்புல எக்கு தப்பா. அது அடுத்தது வரப்போகுது. இப்போ இதில் செப்டம்பர் அக்டோபரில் நீ உள்ளே போகிற, நீ உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு தான் நீ ராஜ்நாத் சிங்கை கூட்டு வச்சு கருணாநிதி சமாதியில் கும்மி அடிச்சிங்களா? நெத்திக்காசு வெளியிட்டீங்களா? நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னார்களா சீமான் தன்னை சந்தித்தார் என்று? இல்லை. எவ்வளவோ பேர் வந்து சந்திக்கும் பொழுதெல்லாம் அதை வெளியிடக்கூடிய அவர், பகிரங்கமாக வெளியிடக்கூடிய அவர், நிர்மலா சீதாராமன் வந்து சீமானை சந்தித்திருந்தால் அவங்க சொல்லியிருப்பாங்களே. இல்லை, சீமான் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்திருந்தால் அதுவும் சொல்லியிருப்பாங்களே. நான் என்ன கேட்குறேன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் கட்சி பொறுப்பில் இங்கே இருக்காங்களா?
இல்லை,
தமிழ்நாட்டில் இல்லை. சரியா? அங்கே கட்சி பொறுப்பில் அவங்க நிதியமைச்சர், அவங்களுடைய இதுவே தனி கிடையாது.
ரோலே இது கிடையாது,
அப்படின்னும் பொழுது இது சந்திக்க வேண்டும் என்றால் யாரை சந்தித்திருக்க வேண்டும்? ஒன்று அமித்ஷாவை சந்தித்திருக்க வேண்டும், ஜேபி நட்டாவை சந்தித்திருக்க வேண்டும், என்ன குருமூர்த்தியை சந்தித்திருக்க வேண்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை யாராவது சந்தித்திருக்க, இதெல்லாம் நீங்கள் சொல்லலாம் இட்டுக்கட்டி இவங்க எல்லாம் சந்திச்சாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், இப்போவும் குருமூர்த்தி அவர்களுடன் திமுக தொடர்புல தான் இருக்குது. ஏன் தொடர்புல இருக்கீங்க?
அவங்கள என்ன நீட் சார் இருக்குது? தேர்தல் வரப்போது
தப்பிக்க குணம் வழக்கில் இருந்து வேற என்ன?
பட் எலெக்ஷன்
துரைமுருகன் மாட்டிக்கிட்டு இருக்காரு, செந்தில் பாலாஜி மாட்டிக்கிட்டு இருக்காரு, பொன்முடி மாட்டிக்கிட்டு இருக்காரு, ஸ்டாலின் மாட்டிக்கிட்டு இருக்காரு, சபரீசன் மாட்டிக்கிட்டு இருக்கான். இத்தனை பேரை மாட்டிக்கிட்டு இருக்கும்பொழுது இவர்களுக்கு தான் திமுக இது பாஜகவுடன் உறவு தேவை, கள்ள உறவு தேவை. அந்த கள்ள உறவை யாரை வைத்து இவர்கள் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள் என்றால் அண்ணாமலையை வைத்து இவர்கள் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு அண்ணாமலை என்பது கட் அப்படின்னும் பொழுது இவர்கள் இப்போ வேறு தேடியில் என்ன தொடர்பு கிடைக்கும் அப்படின்றதை வைத்து இவர்கள் தேடிக்கொண்டிருப்பார்கள். அதானியை வச்சு மூவ் பண்ணுவாங்கங்க இவங்க. இவங்க தான் அதானியோட நல்ல உறவுல இருக்காங்களே இந்த சபரீசன்லாம். ஏன் அதானி வந்து வீட்டுக்கே வந்துட்டு போறாரு. சரி, நிர்மலா சீதாராமன் அவர்களை சீமான் சந்தித்தாருன்னு சொல்றீங்கல்ல நீங்க, அதானி ஏன் வந்து சபரீசனை சந்தித்தார்?
அதுவும் ஸ்டாலினை சந்தித்து விட்டு அதுக்கப்புறம் ஏன் சந்தித்தார் சொல்ல தயாரா? அப்போ உங்களுக்கு தாங்க அந்த கள்ள உறவு இருக்குது. சீமானுக்கு அது தேவையே இல்லையே. அதுதான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு வாங்கிட்டாரே அவர். நிர்மலா சீதாராமன் சொன்னாங்களா 8% மக்கள் தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க சீமானுக்குன்னு சொன்னாங்களா?
இல்ல.
அப்புறம் அவர் ஓட்டை வாங்கிட்டாருங்க, மக்களோட அங்கீகாரத்தை வாங்கிட்டாரு, சின்னத்தை வாங்கினாரு. உனக்கு என்ன, உனக்கு ஏன்பா எரியுது?
இல்ல, அவ்வளோ சூழ்ச்சி பண்ணியும் இது வந்து நான் நடக்க முடியலன்ற வருத்தத்துல இந்த மாதிரி பேசிட்டு
கடைசியில் அதுதானுங்க. நீங்கள் என்னன்னா நீங்கள் சூழ்ச்சி பண்ணீங்களா? ஏன் ரெட்டையை முடக்கிறதுக்கு பன்னீர்செல்வத்தை வச்சு இவங்க பண்ணாத சூழ்ச்சியாங்க?
நிச்சயமா.
திமுகவும் அண்ணாமலையும் பண்ணாத சூழ்ச்சியா? பன்னீர்செல்வத்தை வச்சுக்கிட்டு கடைசியில் செங்கோட்டையனை வச்சு கூட இவங்க முயற்சி பண்ணாங்க, முடிஞ்சுதா?
இல்ல.
தொண்டர்கள் மக்கள் நீ நினைக்கிறது அப்படின்றது தாங்க இறுதியாக நிற்கும். நீ என்னன்னா சூழ்ச்சி சூழ்ச்சி அப்புறம் சதிவலை இதிலெல்லாம் நீங்கள் வந்து என்றைக்கும் மக்களை கவர்ந்து விட முடியாது. அதெல்லாம் உன்னுடைய சாமர்த்தியம் நீ சொல்லி திரியலாம், அவ்வளோதான். மற்றபடி மக்களுடைய எண்ண ஓட்டம் இருக்கு இல்லையா, அவனுடைய ஆத்மார்த்தமான அந்த எண்ணத்தில் இருக்கு பாருங்க, அடிமனதில் இருக்கு பாருங்க, அந்த எண்ணத்தை நீ காசு கொடுத்து வாங்க முடியாது, சூழ்ச்சி செய்து நீ வாங்க முடியாது, இது எதுவுமே பண்ண முடியாது. அப்படியே நீ சூழ்ச்சி செய்து அதன் அடிப்படையில் அவன் உணர்வுடன் விளையாடி, உதாரணத்துக்கு 2021 நீ செய்தது போல அவன் உணர்வுடன் விளையாடி நீ அவனை வெற்றி பெற்று விட்டாலும் அது தற்காலிகமான வெற்றி தான், நிரந்தரமான வெற்றி கிடையாது.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த பாஜகவும் திமுகவும் என்ன சொல்றாங்கன்னா, naam tamizhar வந்து எமர்ஜ் ஆகிறது வந்து அதிமுகவுக்கு தான் வீக் பண்றாங்க அப்படின்ற ஒரு பேச்சை வந்து சொல்றாங்க. ஸோ நாம் தமிழரை ஃப்ரீயா விட்டாவே அவங்க பாணியிலேருந்து பார்க்கும்போது அதிமுக வீக்கெண்ட் பண்றதா தான் அர்த்தம்ன்றப்போ ஏன் அவங்களை சிக்கல் தர தர முயற்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பொதுவாக அவங்க பேசுறது அதுதான்.
naam tamizhar வந்து அதிமுகவுடைய வாக்குகளை தான் பாதிக்கும்னு சொல்கிறதே ஒரு தவறான பார்வை.
ஆனால் காலம் அதை தான்
naam tamizhar katchi வந்து ஒரு சித்தாந்தத்துடன் செயல்படக்கூடிய ஒரு கட்சி. அதுவும் சித்தாந்தம் எப்படி அப்படின்னாக்க, 2 திராவிட கட்சிகளும் எதிர்க்கிறது, 2 தேசிய கட்சிகளும் எதிர்க்கிறது. அந்த மாதிரியான ஒரு சித்தாந்தத்தை கொண்ட ஒரு கட்சி. சரியா? இந்த சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர்கள் என்பவர்கள் 2 திராவிட கட்சிகளும் விரும்பாத நபர்கள் தான் அதிகம் இருப்பாங்க. ஓகே, அப்படி இருக்கும் பொழுது அதிமுகவுடைய வாக்குகள் அப்படின்றத பிரிக்கும் அப்படின்றது முட்டாள்தனமான கூற்று.
வந்து அதை கட்டமைக்க பார்க்குறாங்களா அந்த சோசியல் மீடியாவில் டிவி சேனல்ஸ்ல உட்காந்து பேசுறாங்க
எல்லாருக்குமே அதிமுகவை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் அப்படின்றது. அதிமுகவை வீழ்த்தாமல் உங்களால் எதிர்கட்சிங்கிற அந்தஸ்துக்கு யாருமே வர முடியாது. அதிமுக என்கிற இயக்கத்தை நீங்கள் வீழ்த்தாமல் நீங்கள் எப்படி வருவீங்க? திமுக இன்னைக்கு பலம் பொருந்திய ஒரு கூட்டணியுடன் ஆளுங்கட்சியாக இருக்குது.
கூட்டணி.
இப்போ அதை வீழ்த்தணும். அதிமுக எல்லாம் எப்படி வீழ்த்துவீங்க? திமுக எதிர்ப்பு என்பதனை இவர்கள் கையில் எடுப்பதற்கு முக்கியமான காரணம் அதிமுகவுடைய இடத்திற்கு வர வேண்டும் என்பதுதான். ஆனால் அதிமுகவை பொறுத்திருக்கும் அது ரொம்ப தெளிவாக திமுக எதிர்ப்பு என்பதனை மட்டுமே மையமாக வைத்து இயங்கக்கூடியிருக்கின்ற கட்சி. திமுக தீய சக்தி, திமுக அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அப்ப திமுக அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்றால் எங்களிடம்தான் நீங்கள் வர வேண்டும் அப்படின்னு துணிச்சலாக சொல்லக்கூடிய கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது எந்த இடத்துலையும் எந்த கட்சியும் போய் நீங்க இந்த கட்சி அழியணும் அந்த கட்சி அழியணும்னா சொல்லாது. அவர்களை பொறுத்திருக்க அவர்களுடைய ஒரே இலக்கு திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும், முடிந்தால் எதிர்கட்சி வரிசையிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இது மட்டும்தான் அண்ணா திமுகவுடைய கொள்கை, குறிக்கோள், வாழ்வாதாரம், மூச்சு சுவாசம் எல்லாமே. சரியா? அப்போ அப்படி இருக்கக்கூடிய அந்த கட்சியை வீழ்த்தாமல் அல்லது அதை காலி செய்யாம உங்களால எந்த நிலையிலையும் நீங்க எதிர்கட்சியா உயர்ந்து நிற்க முடியாது.
அதனால தான் திமுக இந்த மாதிரி அஜெண்டாவை வந்து செட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ?
அவங்க அதை செட் பண்ண தான் நினைப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வாக்கை பிரிக்கும் என்றால், அதாவது சீமான் வந்து அதிமுகவோட வாக்கை பிரிக்க மாட்டாரா? விஜய் அதிமுகவோட வாக்கை பிரிக்க மாட்டாரா? இந்த அண்ணாமலையை வைத்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி நம்ம வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் வாக்குப்பிளவை ஏற்படுத்த முடியாதா? இதையெல்லாம் முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் என்ன முயற்சி செய்தாலும் நான் திரும்பவும் சொல்கிறேன், அதிமுக என்பது ஒரு ஸ்லீப்பிங் ஜெயண்ட். அது உறங்கி கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி அது. சரியா? அது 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 அந்த தேர்தல் காலத்தில் விழித்து கொள்ளும் பொழுது இவர்கள் யாருமே நிற்க முடியாது. நீங்கள் அதிமுகவுடைய பின்னணி எடுத்து பார்த்தீங்கன்னா, அவன் ஏதோ கொளுத்து வேலை பண்ணிகிட்டு இருப்பான், அவன் ஏதோ மூட்டை தூக்கிட்டு இருப்பான், அவன் ஏதோ ரிக்ஷா ஓட்டிக்கிட்டு இருப்பான், இஸ்திரி அடி போட்டுக்கிட்டு இருப்பான். சரியா? இவையெல்லாம் அதிமுககாரன்றது உங்க யாருக்கும் தெரியாது. அவன் தேர்தலுக்கு ஒரு வாரம் முன்னாடி எடுத்து வேட்டியை கட்டுவான், வேட்டியை கட்டி அவன் இறங்குவான், வேலை செய்வான். முடிஞ்ச உடனே திருப்பி வேட்டியை மடித்து வச்சுட்டு அவன் வேலையை பார்க்க போயிடுவான். இதுதான் அதிமுக. சரியா? அது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சக்தி அது. அதை நீங்கள் சித்தாந்தங்களின் அடிப்படையில் நீங்கள் வீழ்த்த முடியாது, கொள்கையின் அடிப்படையில் நீங்கள் போய் வீழ்த்த முடியாது. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே கொள்கை தான். என்ன?
திமுக எதிர்ப்பு.
திமுக எதிர்ப்பு, எம்ஜிஆர் அம்மா, இவ்வளோ. இதுக்கு மேலே அவன் கிடந்து சிந்திக்க மாட்டான் அவன். ஆனால் அவன் ஏன் மிகப்பெரிய சக்தியாக இருக்கான்னா, அவன் மக்கள் மத்தியில் அவன் மக்களுடையே புழங்கி கொண்டிருக்கிறான், மக்களுடையே இருக்கான். அண்ட் தமிழகத்தை அதிகப்படியான ஆண்டுகள் அவன் ஆள்வதற்கு காரணம் என்னென்னா, மக்களை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேர்தல் அரசியல் வந்துருச்சுன்னா நீங்கள் என்ன லெக்சர் கொடுத்தாலும் கேட்பாங்க மக்கள். நீங்கள் என்ன சொற்பொழிவு ஆட்டுங்களேன் மேடை மேலே நின்றுக்கிட்டு மக்கள் முழுசாக கேட்டுப்பாங்க. எல்லாம் கேட்டுக்கிட்டு என்னப்பா பயங்கரமாக பேசுகிறாப்புல, பெரிய அறிவாளியாக இருப்பார் போலப்பா, நல்லா பேசுகிறாருப்பா அப்படின்லாம் பேசுவாங்க. ஓட்டு போடும்பொழுது ஏன்பா இவன் ரொம்ப அறிவாளியாக இருக்கான், நமக்கே தெரியாமல் இவன் திருடிடுவானோ இப்படி தான் யோசிப்பாங்க. ஏன்னா நம்மளை மாதிரி ஆளுக்கு போடுவோம்ப்பா ஓட்டை, இப்படித்தான் அவங்க யோசிப்பாங்க. நம்மளை மாதிரி ஆளாக இருந்தால் அவன் என்ன பண்ணுறான்றதே நம்ம பார்க்க முடியும். சரியா? இவன் ஏதோ பெரிய அறிவாளி மாதிரி மேலே நின்று பேசிக்கிட்டு இருக்கான், இவன் பேசுறதுதான் நமக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெருவாரியான மக்கள் சொல்கிறேன். அதனால் அவங்க என்னென்னா உங்கள் பேச்சை ரசிப்பாங்க, கேட்பாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ அந்த ஓட்டு போடும்பொழுது ஏன் அதிமுகவை பார்த்து போடுறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல அதிமுக மக்களோட மக்களாக இயங்கிக் கொண்டே இருக்கு. அதுக்கு வேறு சிந்தனையெல்லாம் கிடையாது. அவன் போய் இன்னொரு சாதியை தப்பாக பேச மாட்டான், அவன் இன்னொரு மதத்தை தப்பாக பேச மாட்டான், என்ன இன்னொரு இனத்தை தப்பாக பேச மாட்டான், இது எதையுமே அவன் பேச மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு என்ன நல்லது பண்ணணும் நான் பண்ணுறேன்க்கா, ஆனால் நான் பண்ணுறேன்னு.
நான் வந்து கோடை காலம் வந்துருச்சா நான் நீர் பந்தல் தண்ணீர் பந்தல் வைக்கிறேன்னு, அம்மா பிறந்தநாள் வந்துருச்சா இது நல்லது பண்ணுறேன், நலத்திட்டம் கொடுக்குறேன்னு, தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாள் வந்துருச்சா நலத்திட்டம் பண்ணுறேன்னு, இவ்வளவு தான் அவன். இதுக்கு மேலே அவன் யோசிக்க மாட்டான். கொரோனா காலம் வந்துதா எல்லா மாவட்ட செயலாளரும் போயிட்டு அம்மா உணவகத்தில் போயிட்டு 3 லட்சம் 4 லட்சம் முன்பணம் கட்டினாங்க. எதுக்கு? அங்கே இருக்க மக்கள்லாம் சாப்பிட்டோம். அவன் எங்கே ஹோட்டல் போக முடியும்? எல்லா ஹோட்டலும் மூடி இருக்குது, பார்சல் தான் எடுக்கணுன்றான், எல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னா அம்மா உணவு வந்து எடுத்துக்கோ போய் சாப்பிடு அப்படி. இப்படித்தான் அவன் யோசிப்பான். இதுக்கு மேலே அவன் யோசிக்க மாட்டான். அவன் நீ குறை சொல்லவும் முடியாது. இப்போ ஏன் நீங்கள் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவை காட்டமாக அவர் வந்து விமர்சிப்பார். அண்ணா திமுகவை காட்டமாக அவர் விமர்சிக்க மாட்டார். ஏன் விமர்சிக்க மாட்டார்னா, நீ என்னென்னு விமர்சிப்பீங்க அவனை? இதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதுக்கு ஒரு கொள்கை இல்லை, கோட்பாடு. தேர்தல் அரசியலை தான் தேவைன்றது அவன் புரிஞ்சு வச்சிருக்கான். தேர்தல் அரசியல் அவ்வளோதான் பாஸ். தேர்தல் அரசியலை பெரிய பெரிய சித்தாந்தங்களெல்லாம் கொண்டு வந்து நீ கொண்டு வந்து பேசி அதெல்லாம் எடுபடாது. என்னுடைய அடிப்படை பிரச்சனை என்ன? என் ரோட்டில் என்ன பிரச்சனை? என் ரோட்டில் இருக்க பிரச்சனை எவன் தீர்க்கிறான்? அவனுக்கு தான் என் ஓட்டு. ஏன் 4 வருஷம் நான் 5 வருஷம் இப்போ நம்ம 4 வருஷம் இந்த ஆட்சி நடக்குது. 4 வருஷமாக இந்த ஆட்சியில் நிறைய இடங்களுக்கு இவன் ஆளுங்கட்சிக்காரன் எவனும் வரல. அப்போ எவன் நிற்கிறான்? நான் வெள்ளம் வருது, தண்ணி உள்ளே பூந்துருச்சு வீட்டுக்குள்ளே, எவன் நிற்கிறான்? எவன் வரான்? அவன் தான் நான் ஓட்டு போடுவேன். இப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி அதிமுக. சரியா? ஸோ அதிமுக. ஆனால் இவங்க எல்லாருமே பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா, திமுகவை எதிர்த்து விட்டால் நாம் அந்த இடத்துக்கு வந்துடலாம் நினைக்கிறாங்க. நீ அந்த இடத்துக்கு வரணும்னா நீ முதல்ல இந்த கட்சியோட கட்டமைப்பை நீ உருவாக்கணும். உன்னால் அந்த கட்டமைப்பு உருவாக்க முடியுமா? விஜய் உட்பட நான் சொல்கிறேன், விஜய் உட்பட இந்த கனவை காண்கிறார்கள். தப்பு கிடையாது. யார் வேண்டுமானாலும் அதிமுகவுடைய இடத்துக்கு வருவதற்கு கனவு காணலாம். ஏன்னா யார் வேணாலும் வரலாம் அங்கே. ஆனால் இவங்க யாராலையும் வர முடியாததுக்கு காரணம் என்ன? இன்க்ளூடிங் விஜயகாந்த் எடுத்துக்கோங்க. ஏன் வர முடியல? ஏன் வர முடியலன்னா ஒரே விஷயம், அதிமுக என்பது அது ஒரு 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 கடல். மற்ற எல்லா கட்சிக்கும் இருக்கக்கூடிய ஒரு தனித்துவம் என்னென்னா, இவையெல்லாம் தலைவர்கள் உருவாக்கி இருப்பார்கள். உதாரணத்துக்கு காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஏஓ ஹியூம் உருவாக்கியிருப்பார், அன்னிபெசன்ட் அம்மையார் உருவாக்க, திலகர் இருந்திருப்பார், கோகலே இருந்திருப்பாங்க. இவையெல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் கட்டமைச்சிருப்பாங்க அந்த கட்சியை. எம்என் ராய் கம்யூனிஸ்ட் கட்சி உருவாக்கினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் இல்லை, மெக்சிகோவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியும் அவர் தான் உருவாக்கினார். சரியா? எம்என் ராய். அது மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள் எடுத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு யாராவது ஒருத்தர் உருவாக்கியிருப்பாங்க. ஷியாமா பிரசாத் முகர்ஜி ஜனசங்கத்தை உருவாக்கினார். சரியா? இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் யாராவது இருப்பாங்க. திமுக அண்ணாதுரை மட்டும் இல்லாமல் அண்ணாதுரையிடம் சேர்ந்து ஐம்பெரும் தலைவர்கள் இவர்கள் உருவாக்கினார்கள். இப்படி நீதி கட்சியும் அதே மாதிரி தான். இப்படி எல்லா தலைவர்களும் உருவாக்கியிருப்பாங்க. அதிமுக மட்டும்தான் தொண்டன் உருவாக்கியிருப்பான்.
இப்போ புரட்சி தலைவர் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போது நீ வா தலைவா, நாங்கள் உருவாக்கணும் தலைவா, நாங்கள் கட்சி உருவாக்கணும் தலைவா, நீ தான் தலைவன். இப்படி உருவானது தான் அதிமுக. சரியா? அதில் அவர் வந்து இணைச்சிக்கிறார். எல்லாரும் வந்து அவர் தான் நிறுவன தலைவர்னு போடுவாங்க. அவர் நிறுவன தலைவர்கள் ஒன்றா உருவாக்கினான். நீ தான் தலைவன், நீ வா தலைவன், எவனையா அவன் யார் முன்னுக்கு வெளில போகிறதுக்கு, நாங்கள் உருவாக்குறோம் வா கட்சி அப்படின்னு. அப்படி தொண்டர்களால் உருவான கட்சி அதிமுக. இப்படி உருவான கட்சி அது எப்பவுமே தொண்டர்களால் தான் இயங்கும். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி 2024 அண்ணாமலை பார்த்து சொல்லியிருப்பார், தம்பி இது ஒரு மாதிரியான கட்சி, நீ உனக்கு புரியல இந்த கட்சியை பற்றி அப்படின்ட்டு. ரொம்ப கஷ்டங்க இந்த கட்சியை, நீ இந்த கட்சி தலைமை பொறுப்பில் இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது எதுக்குமே கட்டுப்படாத ஒரு கட்சி, எந்த விதிகளுக்கும் கட்டுப்படாத ஒரு கட்சி. ஆனால் இராணுவ கட்டுக்கோப்புடன் இயங்கக்கூடிய கட்சி. அது எப்படி எப்படி சாத்தியமாச்சு? நான் தான் சொன்னேன்ல ஏற்கனவே, அவன் தேர்தலுக்கு ஒரு வாரம் முன்னாடி அவன் யாருன்னே உங்களுக்கு தெரியாது, அவன் அடையாளமே பார்க்க முடியாது. நீங்கள் அவன் எங்கேயோ இருப்பான், ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பான், மக்களோட இருப்பான், மக்களோடயே புழங்கிட்டு இருப்பான். தேர்தல் சமயம் வரும்போது அந்த வேட்டி எடுத்து கட்டுவான் பாருங்க. அவன் தெரிஞ்சதெல்லாம் அவன் வாத்தியார், அம்மா, ரெட்டையில, இல்லை இவ்வளோதான். அவன் போவான் அவன் மாட்டுக்க மக்களும் குதூகலமாக அவனை ஏற்றுப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட போயிட்டு, ஏன்னா மக்கள் அன்றாடம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்காங்க. அன்றாடம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய வாழ்க்கை பிரச்சனைகள் இருக்குது பாருங்கள், ஏகப்பட்டது இருக்குது. அவங்ககிட்ட போய் நீ சனாதனம் கினாதனம் அது இது இதெல்லாம் பேசினா அவன் இதெல்லாம் அவனுக்கு இருக்க பிரச்சனைகள் எல்லாம் சேர்த்துக்க அவன் தயாராக இல்லை. அவனுக்கு லோன் ப்ராப்ளம் இருக்குது, அவனுக்கு வீட்டு வாடகை கட்டணும் அந்த ப்ராப்ளம் இருக்குது, அவனுக்கு குடும்பத்தை நடத்தணும் அந்த ப்ராப்ளம் இருக்குது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் இந்த ப்ராப்ளம், இதெல்லாம் தான் அவன் நடைமுறை பிரச்சனைகள். அவன்கிட்ட போய் வேறு பிரச்சனைகள் நீங்கள் சொன்னீங்கன்னா அவன் கேட்க தயாராக இல்லை. கேட்டுப்பான், சுவாரஸ்யத்துக்காக கேட்டுப்பான். ஓட்டு போடணும்னு வரும்போது அவன் போட மாட்டான். இதுதான் அதிமுகவோட டிஎன்ஏ. சரியா? இந்த டிஎன்ஏ முழுவதுமாக, அதாவது தமிழ்நாட்டுடைய டிஎன்ஏவை முழுவதுமாக புரிந்து வைத்திருக்கின்ற கட்சி அதிமுக. அதனால் நீங்கள் என்ன வேணாலும் விவாதிக்கலாம். நீ கொள்கை கிடையாதுப்பா, இவங்களுக்கு கோட்பாடு கிடையாதுப்பா, இவங்க பொதுக்கூட்டம் பார்த்துட்டு பொதுக்குழு கூட்டுவாங்க பார்த்துருக்கீங்களா? பொதுக்குழு விடுங்க, மாநாடு கூட்டுவாங்க பார்த்துருக்கீங்களா? அவங்க மாநாட்டில் என்ன இருக்கும் பார்த்துருக்கீங்களா?
திமுக மாநாட்டில் சொல்றீங்களா?
அதிமுக மாநாட்டில்.
அதிமுக.
நீ திமுக மாநாட்டில் வந்து ஆற்று ஆற்றுன்னு ஆற்றுவானுங்க. எந்த கொள்கைக்கும் இவனுக்கு நேர்மையாக இருக்க மாட்டானுங்க. ஆனால் ஆற்று ஆற்றுன்னு ஆற்றுவானுங்க. ஸ்பெக்ட்ரம் பிரதார்லேருந்து ஆரம்பிச்சான்னாக்கா மைக்கு பிடிச்சான்னா ஆத்து இதுவானுவான், ஆச்சா போச்சானுவான், ஊனுவான், அந்த இது சித்தாந்தம்னுவான், இந்த சித்தாந்தம்னுவான், இந்த கொள்கைன்னுவான். ஒரு மண்ணாங்கட்டி கொள்கையும் அவனும் இவன் வீட்டு பொம்பளைங்களே பின்பற்றாது. சரியா? இல்லை, நீங்கள் அதிமுக மாநாடு எடுத்து பாருங்கள். நாங்கள் மாநாடுன்னு கூப்பிடுவோம், காலையிலேருந்து கருணாநிதியை வண்ட வண்டையாக திட்டுவோம், 4 எம்ஜிஆர் பாட்டை போட்டு கேட்போம், எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். ஏன்னா எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம், எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து உணவு அருந்துவோம். எந்த சாதியை பற்றி தப்பாக பேச மாட்டோம், எந்த இனத்தை பற்றி தப்பாக பேச மாட்டோம், எந்த மொழியை பற்றி தப்பாக பேச மாட்டோம், யாரை பற்றி தப்பாக பேச மாட்டோம்.
திமுக அண்டா வண்டியாக திட்டுவோம். சரியா? வாத்தியார் வீட்டுக்கு வந்தீங்கன்னா சாப்பிட்டு போகலாம், நீ கருணாநிதி வீட்டுக்கு போனோன்னா உன் ஜோபியில் எதுவும் இருக்காது, அதையும் பிடிங்குவான் அவன். இப்படி பேசுவோம். சரியா? இப்படி தான் நாங்கள் இந்த கட்சியோட இதுவே இப்படி தான். இதை நீங்கள் ஏளனம் பண்ணலாம். இது என்ன அறிவாளிகள், அறிவாளிகளுக்கு அரசியல் இடமே கிடையாது. அதையும் புரிஞ்சுக்கோங்க, அதையும் சொல்கிறேன் நான். அறிவாளிகளுக்கு அரசியல் இடமே கிடையாது. யதார்த்தவாதியாக இது. அதுதான் அவனுக்கும் பிடிச்சிருக்கு, மக்களுக்கும் பிடிச்சிருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லைப்பா இந்த கட்சி, நம்ம சந்தோஷமாக நம்மளும் இருக்கோம், அவனும் எந்த குழப்பமும் பண்ணுறதில்ல அப்படின்ட்டு. இப்படி தான் இந்த கட்சி இயங்குது. இதே நான் அதிமுக பற்றி இவ்வளோ பெருசாக விவரிக்கிறேன்னா, அதிமுகவை அழித்து விடலாம், அதிமுகவை ஒழித்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ஓகே, முயற்சி பண்ணுங்க. ஆனால் எந்த சித்தாந்தத்துக்குள்ளும் வராத ஒரு கட்சி, தமிழகத்தை அதிகப்படியான ஆண்டுகள் ஆண்ட கட்சி, தமிழக மக்களில் வேரூன்றி இருக்கின்ற கட்சியை உங்களால் ஏன் அகற்ற முடியாது, ஏன் அழிக்க முடியாதுன்றதுக்கு தான் இதெல்லாம் நான் சொன்னேன்.
பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு.
<laughs>